வணக்கம், ஆஹ் நான் முத்துகிருஷ்ணன். வருடா வருடம் தாராவில வந்து ஆஹ் Ramnavmi வஜ்ரதல் என்ற ஒரு அமைப்பு, அதோட பின்னணியிலேயே சமூக சேவரும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளரும் ஆகிய SASundar அவர்கள் ஏற்பாட்டின் மூலமாக வஜ்ரதல் என்ற அமைப்பு ஆண்டுதோறும் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த ராமநவமி என்கிற ராமபிரானின் பிறந்த நாளை வெகும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஆண்டு இத்தனை வருடத்தில் இல்லாத ஒரு எழுச்சி இந்த வருடம் வந்து நடந்த யாத்திரையில் தென்பட்டது. அனைத்து மகளிர், ஆண்கள், பெண்கள், தமிழர், மராட்டியர், உத்தரப்பிரதேசர் என்று எல்லா மாநிலத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் அந்த பேரணியில் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பல முன்னணி பிரமுகர்களும் கட்சி பிரமுகர்களும் சமுதாய பிரமுகர்களும் கலந்து கொண்டார்கள். இறுதியில் அனைவருக்கும் அ, அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி திரு SASundar அவர்கள் அ, வஜ்ரதல் என்ற அமைப்புக்கு பின்னாடியிலிருந்து மிகவும் சீரும் சிறப்புமாக செய்து கொடுத்தார்கள். நன்றி, வணக்கம்.